வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோகுலாஷ்டமியும் கொண்டாட்டமும். விஷ்ணு பகவான் அவதரித்த தினமே கோகுலாஷ்டமி என்றும் கிருஷ்ண ஜெயந்தி என்றும் கூறப்படுகின்றது. இந்நாளில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நினைத்து விரதமிருந்து வழிபடுகையில் இதுவரை செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்குவதோடு அஸ்வமேத யாகம் செய்த பலனும் கிடைக்கும் என்று ஸ்ரீ மத்பாகவதம் கூறுகிறது. கிருஷ்ண அவதாரம். உலகில் உள்ள ஜீவராசிகளின் விருப்பத்தை நிறைவேற்றும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு சமயம் திதிகளின் ஒன்றான அஷ்டமி திதி மிகவும் மனமுடைந்து தனக்கு பெருமை கிடைக்கும் வகையில் இறைவன் உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டியதன் பேரில் அஷ்டமி தினத்தன்றே தனது அவதாரத்தை தோற்றுவித்தார். உலகில் அளவுக்கு மீறி ஏற்பட்ட அநீதியையும் அதர்மத்தையும் அழித்து தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் வருகின்ற தினத்தன்று நள்ளிரவில் கிருஷ்ணர் அவதரித்தார். அதன்படி இன்று இரவு ஒன்பது பதிமூணு முதல் நாளை மாலை ஆறு பதினைந்து வரை அஷ்டமி தினம் இருக்கின்ற நிலையில் ரோகிணி நட்சத்திரம் இன்று இரவு இருப்பதால் இன்றைய தினமே கிருஷ்ண ஜெயந்தியாக கடைபிடிக்கப்படுகின்றது. வட இந்தியாவில் மதுரா நகரின் சிறைச்சாலையில் நள்ளிரவில் கிருஷ்ண பகவான் அவதரித்த தினத்தை மிக கோலாகலமாக கொண்டாடுகின்றனர். மேலும் எங்கெல்லாம் பெருமாள் கோவில் இருக்கிறதோ அங்கெல்லாமும் கிருஷ்ண ஜெயந்தி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சிறப்பு வழிபாடு எப்படி என்றால், ஆண்டுதோறும் கிருஷ்ண ஜெயந்தி தினத்தை மக்கள் உற்சாகமாக ஆடிப்பாடி கொண்டாடி மகிழ்வது வழக்கம். இந்நாளில் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமான வெண்ணெய், அவல், பால், திரட்டுப்பால், பழங்கள், தயிர், வெள்ள சீடை, கார சீடை, கார வகைகள் போன்றவற்றை நிவேதனம் செய்து துளசி மாலை அணிவித்து சிறப்பு வழிபாடு செய்வது வண வழக்கமாகும். மேலும் கிருஷ்ணர் சிறு வயதில் கோபியர்கள் வீடுகளின் உரிகளில் கட்டி வைக்கப்பட்டிருக்கும் தயிர், வெண்ணெய் போன்றவற்றை நண்பர்களுடன் சேர்ந்து திருடி உண்பதை நினைவில் கொள்ளும் வகையில் உரியடி அடிப்பது, வழுக்கு மரம் ஏறுவது போன்ற விளையாட்டுகளை விளையாடி மகிழ்வதுண்டு. அத்துடன் இன்று விரதம் இருப்பது பெரும் புண்ணியம் என்று கருதப்படுவதால் பெண்கள் பலரும் கோகுலாஷ்டமி விரதத்தை கடைபிடிக்கின்றனர். வீடுகளில் குழந்தை கிருஷ்ணர் வருவதை நினைவூட்டும் விதமாக குழந்தையின் பாதங்களை தங்கள் வீடு முழுவதும் வரைந்து வைப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு ராதை, கிருஷ்ணர் போன்று வேடமிட்டு கொண்டாடுவதுண்டு. இவ்வாறாக நாள் முழுவதும் கிருஷ்ண பகவான் நினைவாகவே இருந்து வழிபட்டு பேரானந்தம் அடைகின்றனர். கிருஷ்ணன் பகவான் எதற்காக அஷ்டமி தினத்தன்று அவதரித்தார் என்பதை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி வளங்கள். Thank you. நன்றி நண்பர்களே.